Tripura Sundari Ambal சமேத தீர்த்தீஸ்வரர் திருக்கோயில் திருவள்ளூரில் அமைந்திருக்கிறது. மனிதர்களின் பிரச்சனைகளை மட்டுமல்ல, தெய்வங்களின் பிரச்சனைகளையும் தீர்த்து வைத்ததால் இவருக்கு தீர்த்தீஸ்வரர் என்கிற திருநாமம் ஏற்பட்டது. மது கைபடர் என்கிற அரக்கர்கள் ஆதிகாலத்தில் வாழ்ந்து வந்தனர். அவர்கள் வேத ஞானங்களில் சிறந்தவர்களாக இருந்தனர் என்றாலும் அவர்கள் தேவர்களையும் ரிஷிகளையும் முனிவர்களையும் துன்புறுத்தி வந்தனர். அவர்களின் தொல்லை தாங்காமல் பிரச்சனையை தீர்த்து வைக்கும்படி பெருமாளிடம் போய் வேண்டி நின்றனர் முனிவர்களும் ரிஷிகளும். திருமால் தனது சக்கராயுதத்தை ஏவி மது கைபடர் அரக்கர்களின் தலையை வெட்டி வீழ்த்தி அவர்களின் பிரச்சனைக்கு தீர்வு கண்டார். தேவர்கள் ரிஷிகளின் பிரச்சனையை தீர்த்து வைத்த மகாவிஷ்ணுவுக்கு வேறு ஒரு பிரச்சனை வந்து சேர்ந்தது. வேத ஞானம் பெற்ற அசுரர்களை கொண்டதால் அவருக்கு பிரம்மகத்தி தோஷம் ஏற்பட்டது. இந்த பிரச்சனையை தீர்ப்பது எப்படி என்று அவர் குழம்பிக் கொண்டிருந்த போது சிவபெருமானை வழிபட்டு உங்களது பிரச்சனையை தீர்த்து கொள்ளுங்கள் என்று ஆலோசனை கூறினார்கள். அதன்படி ஒரு சிவலிங்கத்தை ஸ்தாபித்து வழிபட்டு வந்தார் மகாவிஷ்ணு. பிரார்த்தனையை ஏற்று சிவபெருமான் தோன்றி அவருடைய பிரம்மகத்தி தோஷத்தை நீக்கி அருள் புரிந்து இந்த பிரச்சனைக்கு தீர்வளித்தார். மகாவிஷ்ணுவின் பிரச்சனையை தீர்த்து வைத்ததாலேயே அந்த சிவனுக்கு தீர்த்தீஸ்வரர் என்கிற திருநாமம் ஏற்பட்டது. அவரது பிரச்சனையை மட்டுமல்ல, பக்தர்களின் பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கும் பொருட்டு திருவள்ளூர் வீரராகவ பெருமாள் கோவில் பின்புறம் கிருதாப நாசினி தீர்த்தத்தின் மேல்புறமும் கோயில் கொண்டிருக்கிறார் இந்த சிவபெருமான். உங்களுக்கும் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அந்த ஈசனை வேண்டி தீர்த்து கொண்டு நலம் பெறலாம். ஓம் நம சிவாய.
இன்று நன்று நாளை நன்று என்று நின்ற இச்சையால் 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 பொன்றுகின்ற வாழ்க்கையை பொன்றுகின்ற வாழ்க்கையை போகவிட்டு போதுமின் பொன்றுகின்ற வாழ்க்கையை போகவிட்டு போதுமில் இன்று நன்று நாளை நன்று என்று நின்ற இச்சையால் பொன்றுகின்ற வாழ்க்கையை போகவிட்டு போதுமின்.